இது வரைக்கும் சொல்லாத. இல்ல, நான் அப்படி கிடையாது.
சொல்லாத.
என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும். நான் மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவேன் எதுவா இருந்தாலும். மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட், கொடுத்த விமர்சனங்கள், மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தேன் என்ன. இதே மாதிரி என் தம்பிக்கும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன், படம் நடக்கும்போதே முண்டாசுப்பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ராட்சசன் ஹிட் ஆனதுக்கு திருப்பி ராம் கிட்ட கேட்டேன், ராம் என் கூட படம் பண்ணுங்க, திருப்பி வரல. இந்த வாட்டி நான் மேடையில பதிவு பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்சஸ்ல நம்ம அதை கிளியரா பார்த்துட்டோம். டிராகன் எவ்வளவு பெரிய சக்சஸ். நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமா சப்போர்ட் பண்ணுது. விதத்துல I am very confident. Start பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஆக்சுவலா என் ஃபங்க்ஷன்ஸ் கூட நான் இவ்வளோ நர்வஸாக இருந்ததில்லை. பட் இன்னைக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் கதை நான் வந்து உங்க எல்லார்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது. ஸோ கொஞ்சம் பயம் இருந்தது. பட் I think எல்லாரும் அது புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த கதையை நான் சரியா சொல்லனாலும் அது கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க. I'm very happy about it and thank you everyone for coming here. ஒவ்வொருத்தரை பத்தி தனி முறையில் அவங்கக்கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்திடுறேன். பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்டின் அவரோட ஸ்டேஜ் இது. So Jen, you have done a wonderful job in the movie. Music is great and I think my brother is very lucky to have you as his first music director and all the songs have come out really well. நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றோம், அது எங்களுக்கே தெரியும். ஆனாலும் வேற வழி இல்லை, எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும். ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம். Especially for love story, songs and music தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு. அப்போதான் படம் பார்க்கவே வருவாங்க. எஸ்பெஷலி டெபியூட்டான்ஸ் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்துல. ஸோ உங்க மியூசிக் தான் it's going to convert the first day audience வந்து கன்வெர்ட் ஆகிறது உங்க மியூசிக்னால மட்டும்தான். அதனால தான் இந்த டார்ச்சர், வேற வழி இல்லை எங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, ஃபுல்லாக முடியல, எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். But really happy and really proud to be standing here and thanks to the media. So பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு ஹீரோ ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர், 9வது படம் வந்து இந்த OhoEnthanBaby's our 9th film. And sir சொன்னார், Ishari Ganesh sir, that next 3 films are with them in collaboration with Vels. அதுக்கப்புறம் couple of other films are coming up. So as a production house I'm growing. All this has happened only because of media. I have always told this, எப்பவுமே நான் சொல்லியிருக்கிறேன், மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட், கொடுத்த விமர்சனங்கள், கொடுத்த ஃபீட்பேக், நான் ஒவ்வொரு ரிவ்யூ போய் படிப்பேன், ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன். ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன. அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். And finally the audiences of Tamil cinema, I think they're always supporting great content. And இப்போ நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ஓட சக்ஸஸ்ல நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம். அண்ட் டிராகன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ். ஸோ நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது. அந்த விதத்தில் I am very confident OhoEnthanBaby படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. So thank you everyone. சில பேரை நான் இங்கே விட்டிருந்தா தப்பா நினச்சிக்காதீங்க, டைம் ஆயிடுச்சு. பட் துரை என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் பத்தி நான் கண்டிப்பா பேசணும். துரை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து பழக்கம். அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் சொல்லும் போதே எனக்கு ஞாபகம் இருந்தது. வெண்ணிலா கபடி குழு படத்துல இருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட. அது ரொம்ப லேட்டரா நாங்க மீட் பண்ணும்போது அவர் சொன்னாரு. ஸோ கோவிட் டைம்ல எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷியலா இருந்தது. ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல. ஸோ அப்போ ஒரு பயம் எனக்கு, எப்படி வரப்போறாங்க. ஏன்னா என்னோட படம் வந்து செகண்ட் வேவ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது படமும் சம்திங் லைக் that அப்படிதான் இருந்தது. I think first படம் விஷாலோட படம். ஸோ என்னோட படம் ரெண்டாவது படமா இருந்தது. அண்ட் எனக்கு பயங்கர பயம், எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்க போறோம் அப்படின்னு. அப்போதான் துரை பத்தி கேள்விப்பட்டு அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு. அப்போ ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் துரை நல்லா தெரியுமே எனக்கு, இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாவீரன் கிட்டுல ஒர்க் பண்ணோம், இவ்வளவு பெரிய கம்பெனி வச்சிருக்காரா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அங்க இருந்து Durai came in to Vishnu Vishal ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லுவேன் நான். அந்த எஃப்ஐஆர் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் பத்தி எல்லாருமே பேசினாங்க அந்த டைம்ல. அண்ட் மக்களை வந்து நாங்க தேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைம்ல. It is very crucial. So Durai had played a major part in it. And அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி 2, அதுவும் வந்து துரை, ஐ மீன் கட்டா குஸ்தி படம், அதுவும் வந்து துரை தான் வந்து ஃபுல்லா மார்க்கெட்டிங் பார்த்தாரு. ஸோ அப்படி துரை என் லைஃப்குள்ள வந்தாரு. And then he is also producer. So அதுக்கப்புறம் ஐ ஆஸ்ட் ஹிம், பேசாம என் கூட வந்து சேர்ந்துருங்க, நம்ம சேர்ந்து படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு. ஸோ இப்போ டி கம்பெனியா இருக்கிற துரையோட கம்பெனி இப்போ குட் ஷோவா மாறி இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபர்ஸ்ட் படமே ஒரு குட் ஷோவா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ thank you துரை. ஏன்னா production is not easy at all. இங்க இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க, தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ். அன்பார்ச்சுனேட் டைம் இல்லாதனால கிளம்புனாங்க. ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் what I'm talking about, ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், மக்களுக்கும் புரியும். ஏன்னா ஒரு production works as a unit. அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படங்கள் நல்லா வரும். டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் அ ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும். ஸோ அந்த விதத்தில் எனக்கு துரை கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸிங். அண்ட் லாஸ்ட்டாக நான் before wrapping up I want to talk about ராகுல், RomeoPictures. So first படம் எனக்கு வந்து தம்பிக்கு பண்ணணும்னு ஒரு ஆசை.
அந்த ஆசை வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணது வந்து ராகுல். ராகுல் என் தம்பியை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான், நம்ம பண்ணலாம், நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு. அந்த ஒரு எனர்ஜி எனக்கு வந்து பயங்கர பாசிட்டிவா இருந்தது. அப்படிதான் ரோமியோ பிக்சர்ஸோட கொலாபரேஷன் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. And we decided to produce OhoEnthanBaby for Rudra. So for first film, Rudra has got a very good producer cum distributor. எல்லா பெரிய பெரிய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் all big films, Good Bad அக்லில இருந்து குபேரால இருந்து எல்லா படங்களும் ராகுல் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உனக்கு ஃபர்ஸ்ட் படத்துக்கே கிடைச்சிருக்காரு ருத்ரா. So will get some good theatres for sure. And இதுக்கப்புறம் மக்கள் கையில் இருக்கு, கண்டென்ட் கையில் இருக்கு, which we are all confident about. And Krishna, I think, I mean, though we don't want to take too much of time, but sometimes, it's very important that I definitely have to talk about you. Krishna has been a great, great human being. ஏன்னு சொல்லிடுறேன், he has zero, zero ego. Creative ego வந்து ஜீரோல இருக்கு அவருக்கு. And he's always ready to sit for any, ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்கார்ந்து கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரேர். அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்கு. He's always ready to take in. என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும், ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு, சார் வாங்க சார் உட்காரலாம், இது சரி பண்ணலாம், இல்லை இது எப்படி பண்ணலாம், இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாவே இருப்பாரு. இந்த ஒரு quality Krishna is going to take you places. நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இப்போ இந்த மேடையிலையும் அதை சொல்றேன். இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது. I am going to be sitting and clapping and rooting for you, ஏன்னா you are my first director for Rudra. And என்னோட ரொம்ப க்ளோஸ் டைரக்டர் உட்கார்ந்துருக்காரு ராம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு. ஸோ உங்க ஃபீலிங்லாம் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அதை தான் நீங்க இதுலயே வச்சிருக்கீங்க, நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு. அது எனக்காக தான் வச்சீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். But I hope this movie will turn out to be a success and we'll have more fun in the future. நான் கிருஷ்ணா கிட்ட இப்பயே கேட்டுட்டேன், படம் நடக்கும் போதே கேட்டுட்டேன். இது வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன். ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன். படம் நடக்கும் போதே முண்டாசுப்பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ராம் வரல. அப்புறம் சுத்தி முத்தி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன். ராட்சசன் ஹிட் ஆனதுக்கு திருப்பி ராம் கிட்ட கேட்டேன், ராம் என் கூட படம் பண்ணுங்க. திருப்பி வரல. அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடவுள் புண்ணியத்துல திருப்பி மூணாவது படம் இரண்டு வானம்னு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரவி கிட்ட கேட்டிருக்கேன், இன்டர்நெட்னாலே ரவி, மனு கிட்ட கேட்டிருக்கிறேன், என் ஒர்க் பண்ண சில டைரக்டர்ஸ், இப்போ ஆரியன் டைரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன். உங்ககிட்டயும் இந்த மேடையில நான் பதிவு பண்ணிடுறேன்னா, இவங்க எல்லார்கிட்ட நான் தனியா தான் கேட்டிருக்கிறேன். ஸோ அது நடக்கல. இந்த வாட்டி நான் மேடையில பதிவு பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். என் கூட நீங்க படம் பண்ணணும் அடுத்தது. ஓகே.
இந்த வாட்டி நீங்க ஓடக்கூடாது, பார்த்துக்கோங்க. So thank you so much, thanks press. இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை ஆடியோ லான்ச்ல வந்து கலந்துக்கிட்டீங்க. And I have a great respect and love for all of you. Thank you so much, you been great today and thanks to my entire team. நான் தனியாக சொல்லிக்கிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாமா?
சொல்லுங்க.
ருத்ரா வந்து பேசுறப்ப சொன்னாங்க, நான் அண்ணா கிட்ட இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா லவ் you அப்படின்னு சொன்னாங்க. One thing that you would like to say in this stage, இது வரைக்கும் நீங்க சொல்லாத ஒரு விஷயம் ருத்ராக்கு அப்படின்னா என்னவா இருக்கும்?
இது வரைக்கும் சொல்லாத? இல்ல, நான் அப்படி கிடையாது.
சொல்லாது.
என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும், நான் மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவேன் எதுவா இருந்தாலும். ஸோ அது நல்லதோ கெட்டதோ, மனசுல என்ன தோணுதோ I straight away tell to people. அதனால எனக்கு என்ன புரிஞ்சுக்கும், ஐ மீன் என்ன யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, இல்லை என் கூட பயங்கரமா பழகுவாங்க. சில பேருக்கு இந்த நேரா பேசுறது பிடிக்காது. ஸோ அதுதான் என்னோட பிரச்சனை. இது என்னோட பிரச்சனையா தான் நான் பாக்குறேன். ஸோ ருத்ராக்கு நான் எனக்கு தெரியும். சாரி, இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிட்டேன் நான். But it was very important for us because most of people don't know our story. So I just want to tell why I came into movies, ஏன் நான் சினிமாக்குள்ளே வந்தேன், என்ன இதுக்கு பின்னாடி என்ன இருந்ததுங்கிறது. அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நிறைய பேர் அப்பாவுக்கு பழக்கமானவங்க தான் வந்திருக்கீங்க கெஸ்ட்ல. அப்பா எனக்கு தெரிஞ்சு என்னோட அப்பாவோட தான் நீங்கள் எல்லாரும் ரொம்ப க்ளோஸ் நினைக்கிறேன். So I'm really happy to have all of you here and I think we should go to the trailer. And இதுக்கப்புறம் காஸ்ட் அண்ட் குரூ பேசுறதுக்கப்புறம் ஐ இவென்ச்சுவலி ஃபைனலாக நான் பேசுகிறேன். But I'm really really happy for this moment. And OhoEnthanBaby has come out really well. We are very confident, very very happy as a team, and I'm sure you love the trailer and you love Rudra in the movie. Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மொமெண்ட்டுக்கு தான் நான், இந்த மொமெண்ட் என் வாழ்க்கையில ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மொமெண்ட். நிறைய தடவை வந்து எப்போ இது வரும்னு யோசிச்சிருக்கிறேன், என்கிட்ட தனியாக உட்காந்து பேசியிருக்கிறேன். ஸோ ஃபைனலி இது நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் இங்கே இப்போ நின்று பேசும்போது எனக்கு ஃபர்ஸ்ட்டாக என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இதே க்ரௌட்ல நான் உட்காந்து வெண்ணிலா கபடி குழுவோடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தேன். அண்ட் அன்னைக்கு அண்ணன் பேசிட்டு இருந்தாரு. எங்க மொத்த ஃபேமிலிக்கே அது ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட். Because Tamil சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் அண்ணன் சொன்ன மாதிரி அப்பாவோட கனவு ஃபர்ஸ்ட் டைம் அந்த கனவை வந்து நிலா லைட்டா தொடுற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப அப்படியே கட் பண்ணா 15 வருஷம் கழிச்சு அண்ணன் எங்க ப்ரொடியூசரா உட்காந்துருக்காரு, என்னை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல. ஸோ உண்மையிலேயே இது நடக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் பிறந்தது திருச்சி, வளர்ந்தது ஃபுல்லா சென்னை. மகரிஷி வித்யா மந்திரில படித்தேன். அண்ட் SRM காட்டாங்குளத்தூர்ல இன்ஜினியரிங் முடித்தேன். நான் என்னதான் ஜாயிண்ட் ஃபேமிலியில வளர்ந்துருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரி கசின்ஸாக இருக்கிறதால எனக்கு நிறைய, எனக்கும் அண்ணா அக்கா அவங்களுக்குலாம் நிறைய வயசு வித்தியாசம். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு வகையில சினிமா தான். ஏன்னா டிவி ஸ்க்ரீன் ஒட்டி தான் நான் உட்காந்துருப்பேன், அதுதான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து அந்த ஆர்வம் பயங்கரமா இருந்தது. அண்ட் அப்பாவோட ஆசை கனவு அவருமே அது சின்ன சின்னதா எனக்குள்ள அப்படியே விதை போட்டுட்டே இருப்பாரு. ஸோ எனக்கு இந்த சினிமாவை இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும், சினிமாவை புரிஞ்சுக்கணும், நம்ம பார்த்து ஒரு விஷயம் ரொம்ப ரசிக்கிறோம், இதை பத்தி இன்னமும் டீப்பா புரிஞ்சுக்கணுன்றது எனக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த எண்ணம் இருந்தது.
அண்ட் காலேஜ் முடிச்சுட்டு கரெக்டாக முருகதாஸ் சார்கிட்ட எனக்கு அப்படி கற்றுக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு கையை விரிச்சு எடுத்துட்டேன். Because ரொம்ப நாளாக எனக்கு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருந்தது. ஸோ முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு கிரியேட்டிவாக நான் நிறைய விஷயங்கள் முருகதாஸ் சார்கிட்ட ஒரு 1.5 இயர் கிட்டத்தட்ட ஒர்க் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒரு படத்தை எப்படி எடுப்பாங்க, கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் பற்றி நான் நிறைய எடுத்து புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அந்த ப்ராசஸ் பார்க்கும்போது அந்த ப்ராசஸை ஒரு மாதிரி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓகே, டைரக்ஷன் ரொம்ப பயங்கரமா இருக்கே, இன்னும் ஒரு சில படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணலாம்னு நினைச்சேன். அந்த டைம்ல தான் அண்ணன் கூப்பிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணாரு, why not. ஆக்சுவலா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்குமே ஒரு பெரிய காரணம் இருக்கு. கார்த்தி சார் அவரோட அந்த டைம்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், காலேஜ் முடிச்சுட்டு எப்படி போகலான்னு பார்க்கும்போது கார்த்தி சார் வந்து மணி சாரோட அசிஸ்டன்ட். ஸோ அந்த ரூட் எடுத்தா எப்படி இருக்கும் அது நினைச்சுதான் ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படி இப்படின்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நான் வந்து ஃபுல்லா இறங்கிட்டு அதே ரூட்ல போவோம், லைட்டா கத்துக்குவோம், கத்துக்கிட்டே உள்ள வரோன்றதுக்காக ஃபுல்லா கத்துக்கிட்டேன் கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். அது கத்துக்கினதுக்கு அப்புறம் அண்ணன் வந்து ஓகே ஒரு நாள் கூப்பிட்டாரு. நான் அடுத்தடுத்த படமும் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணலாம்னு நினைச்சேன். அப்போ அண்ணன் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ இதெல்லாம் பண்றது வந்து ஆக்டர் ஆகணுன்றது தானே உன்னோட ஆசை, அதுக்காக தானே இதெல்லாம் கத்துக்கிறேன். ஸோ நீ கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் ஒரு லைட்டா பார்த்துட்ட, பட் ஆக்டரா இருக்கிறதுக்காக ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்ற அந்த வார்த்தை வரும்போது ஃபைனான்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு படத்தை தயாரிப்பாளர் சைட்ல இருந்து என்னெல்லாம் வேணும் என்னெல்லாம் தேவைன்றது கத்துக்கோன்னு சொன்னாரு. எனக்கு அப்போ பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ ஓகே, எனக்கு டைரக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் நல்லா ஆக்டிங்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ப்ரொடக்ஷன் நமக்கு எதுக்குன்னு எனக்கு அப்போ பெருசா புரியல. பட் நான் ஒர்க் பண்ணேன். Because அவர் ஒரு சொல்றாருன்னா ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட தான் சொல்றாரு. அண்ட் அந்த டைம்ல வந்து எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் அவர் எனக்கு அண்ணனா மட்டும்தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திடீர்னு நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா அவர் சீரியஸா அது காது கொடுத்து கேட்பாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அந்த ப்ராசஸ்ல ஒரு ஓகே கொஞ்சம் ஒரு ரெண்டு படத்துல எஃப்ஐஆர் படத்துலயோ கட்டா குஸ்தி படத்துலயோ ப்ரொடக்ஷன்ல ஃபுல்லா வேலை பார்த்துட்டு அந்த டைம்ல தான் எங்க ப்ரொடக்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருக்க நேரத்துல நிறைய கதைகள் வரும்போது அண்ணன்ட்ட இப்படி ஒரு கதை இருந்தது. அவர் இந்த கதை கேட்டு வச்சிருந்தாரு எனக்காக, நல்லா இருக்கும் உனக்கு சொல்லி ஒரு ஒன்லைன் சொல்லி படிக்க சொல்லியிருந்தாரு. நானும் படிச்சேன். எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா கதையாக ரெடியா இருந்துச்சு. பட் அவர் சொன்ன மாதிரி வெறும் ரைட்டரா தான் இருந்தாங்க. ஸோ டைரக்டர் சார் உள்ள வர்றதுக்கு ஒரு 1.5 இயர் டிராவல் இருந்தது. அந்த 1.5 இயர் சும்மா வீட்டுல வெட்டியா உட்காந்துருந்தேன். ஸோ ஒரு ஆக்டரா இது எப்படி ஒரு ஃப்ரீலான்ஸான வேலை, தனியா நம்ம எவ்வளோ வெயிட் பண்ணோம் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இருந்தோ, நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் போதே நம்ம வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த மேடையோட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியோட மதிப்பு என்னன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே புரியுது. Because ஒன்று நான் அப்பாவோட ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்திருக்கேன், அண்ணனோட ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்திருக்கேன். அண்ட் அதை தாண்டி நானுமே வந்து இந்த 1.5 வருஷம் சும்மா வெட்டியா இருந்ததும் இல்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்த டைம்ல நம்மகிட்ட ஆடிஷன் பண்ண வரவங்கள அவங்களோட கண்ணில் ஒரு வெறிய பார்த்தவங்க. ஸோ இந்த இடத்தோட, இந்த மேடையோட மதிப்பு என்னன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ட் அது முடிச்சுட்டு சார் சொன்ன மாதிரி அவர் வந்து மாடர்ன் லவ் பார்த்துட்டு, அண்ணனும் அவங்க ஒய்ஃப் ஜுவாலா வந்து மாடர்ன் லவ் பார்த்துட்டு சார் உள்ள வந்தாரு. அண்ட் கிருஷ்ணா சார் பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவர் தான் எனக்கு பயங்கரமான ஒரு பில்லர். இந்த படம் பார்த்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா பர்ஃபார்மன்ஸ், அந்த பர்ஃபார்மன்ஸ் ஏன் நல்லா இருக்குன்னா அவர் அவ்வளோ பேஷண்டா நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொன்னாரு. ஸோ அவரோட காமிக் டைமிங் பத்தி எல்லாருக்கும் தெரியும், அவரோட குவர்க்கினஸ் பத்தி எல்லாருக்கும் தெரியும். பட் யாருக்கும் பெருசா என்ன தெரியாதுன்னா அவர் வந்து பயங்கரமான ஒரு பயங்கர பேஷண்டான ஒரு மனுஷன். ஏன்னா நான் 1008 கேள்வி கேட்பேன், எல்லாத்துக்கும் வந்து சில சமயம் கேட்ட கேள்வியை திருப்பி கேட்பேன். எல்லாத்தையும் ரொம்ப பேஷண்டா டீல் பண்ணி எல்லாத்துக்கும் பதில் சொன்னதால தான் இந்த பர்ஃபார்மன்ஸ்ல யாருக்காவது ஏதோ நல்லா தெரியுதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் வந்து அவரோட பேஷன்ஸ் தான். அண்ட் ஸோ எல்லாரையும் வந்து நானும் இந்த மேடையில் ரொம்ப நேரம் எடுக்கல, எல்லாரும் thank பண்ணிடுறேன். I want thank all the artist who work with me. Mithila, she was very very helpful. அவங்கள பார்க்கும்போது எனக்கு என்னன்னா, இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் படம், நான் வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு சீனுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மெனக்கடணும். பட் அவங்க வந்து ஒரு 6-7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஷாட்டுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடும்போது எனக்கு பார்க்கும்போதே பயங்கர மோட்டிவேட்டிங்கா இருந்தது. So thanks for motivating me. And அவங்க அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு வந்தாலுமே எந்த பாயிண்ட்லுமே எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு பெருசா தெரியாதுன்றது காட்டிக்கல. அவங்க நினைச்சா பண்ணியிருந்திருக்கலாம். அது thank you for treating me with so much of respect in on sets. And Nivashini, Nirmal, thank you all of them for so much. Mysskin sir பத்தி சொல்லணும்னா அவர் வந்து அவர் செட்டுக்கு வந்தாலே ஒரு ஆராவோட வருவாரு. பட் he knows that அவர் வந்து ஆராவோட வராரு. அந்த ஆரா வந்து செட்டை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு மாதிரி எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்கிடுவாரு, which is one very beautiful thing about him. And இந்த படத்துல நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்ஸ் பார்த்துருக்காங்க. நீங்க பார்த்த மாதிரி விஜய் சாரதி சார் அண்ட் கஸ்தூரி மேடம் என்னோட பேரண்ட்ஸ் ரோல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அஞ்சு குரியன் மேடம் படத்துல இருக்காங்க. அண்ணா பண்ணியிருக்கிறாரு ஒரு சூப்பரான கேரக்டர். ஸோ எல்லாருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for working in this film. Thank you for making this experience good for me. And technicians பத்தி நான் பேசணும்னா ஹரீஷ் சார் வந்து is a great great DOP. இந்த படத்தோட ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பில்லர்னே சொல்லலாம். பயங்கரமா என்ன ஹெல்ப் பண்ணாரு. அண்ட் என்னை வந்து அழகா காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. வாங்கங்க. அண்ட் ஸோ அவர் வந்து பேசவே மாட்டாருங்க. நான் மேக்சிமம் ஃபுல் படத்துலயே அவரோட மேக்சிமம் இன்டராக்ஷன் ஆனா Rudra front, Rudra back, Rudra right, left அவ்வளோதான் பேசுவாரு. அதனாலவே அவர் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ருத்ரா இன்னைக்கு உங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா எனக்கு அந்த நாளே அந்த வாரம் ஃபுல்லா நான் ஹாப்பியா இருப்பேன். So thank you so much sir. ஒரு பியூட்டிஃபுல்லான மனுஷன். And thanks to my editor, he's become a very very close friend of mine. ரொம்ப நானும் அவரும் நிறைய படத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசுவோம். ஆர்சி பிரணவ், நீங்க கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சூப்பரா சக் சக் சக்குன்னு எடிட் பண்ணியிருந்தாரு. So thank you so much for helping me with the process. நான் அவர்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். ஏன்னா அவர் நிறைய எடிட்ஸ் பார்ப்பாரு, பார்த்துட்டு கேட்பேன் கரெக்டாக இருந்ததா, பண்ணிட்டானா, ஓரளவு வேற ஏதாவது பண்ணலாமான்ட்டு. ஸோ அண்ட் தேங்க்ஃபுல்லி அவரும் வந்து லேட் நைட், அவருக்கும் தூங்குற பழக்கம் கிடையாது. நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருப்போம்.
And thanks to obviously man of the hour, JenMartin brother. I think he is a power house of talent. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ்லாம் நான் ஒரு பெரிய ஃபேன். அவர் வந்து நான் ஒரு ஸ்டூடியோக்கு ஒன்ஸ் போகும்போது அவர் ஆல்ரெடி பண்ணியிருந்த பாடல்கள், இந்த படத்துல வராத பாடல்கள் கூட சும்மா போட்டு காட்டினார். அந்த பாடல்கள் கேட்கும்போது எனக்கு அப்போதான் எனக்கு புரிஞ்சது how much of talent he has and how much more he has to give to Tamil cinema. So waiting for more and more of your work, brother. Thank you so much for putting such a great music for my film, and I'm looking forward to see more and more of you. And I think எல்லாருக்கும், everyone who has worked on this film, every single technician, if I have left anyone, I'm sorry, but thank you so much for working. And கடைசியா வந்து நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன். என் biggest thanks to my family, my parents and my friends. என் அப்பா வந்து அடிக்கடி எனக்கு எப்போ கோவம் வந்தாலும் அப்பா அம்மாட்ட நான் கேட்குற கேள்வி வந்து, யாரை கேட்டு என்னை இந்த உலகத்துல கொண்டு வந்தீங்கன்னு கேட்பேன். ஆனா thank you என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு. இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது மட்டும் இல்லாம நான் என் வாழ்க்கையில என்ன செய்யணுங்கிறது நீங்க தான் எனக்கு புரிய வச்சீங்க. சினிமா தான் என்னோட லைஃப். அதை நீங்க புரிய வச்சீங்க, நீங்க தான் எனக்கு புரிய வச்சீங்க. சின்ன வயசுல இருந்து டிராமாவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நான் அவங்களோட தான் டைலாக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவேன் வீட்டில் வந்து. ஸோ பயங்கர ஒரு சப்போர்ட்டிவான ஃபேமிலி எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். யாருக்குமே வந்து 4 பேரண்ட்ஸ் கிடையாது, அப்பா ரெண்டு அப்பா ரெண்டு அம்மான்ற மாதிரி அந்த அன்பு டபுள் மடங்கா எனக்கு கிடைச்சிருக்குன்றது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமா நான் வந்து thanks சொல்லணும்னா என் அண்ணனுக்கு தான். Because என்னதான் இருந்தாலும் அவர் நான் பயங்கரமா, அவர் மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. அவர் வந்து அவர் ப்ரொடியூசரா இருக்கும்போது நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவரோட படங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன்ல அவர் எப்படி வேலை பார்ப்பாருன்னு எனக்கு தெரியும். இப்போ சின்ன வயசுல இருந்தே பீட் அவரோட கிரிக்கெட் கோச்சஸா இருந்தாலும் சரி, அவரோட ஒர்க் பண்ண டைரக்டர்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு வேர்டு வந்து விஷ்ணுங்கிற பேர் வந்தாலே எஃபர்ட் வந்து 100% போடுவாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து அவர் படத்துக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணும்போது எவ்வளோ எஃபர்ட் போடுவாருன்றது நான் ரொம்ப க்ளோஸா பார்த்துருக்கிறேன். ஸோ நம்ம படத்துக்கும் அதே மாதிரி போடுவாருன்னு பார்த்தா நம்ம படத்துல அதோட டபுள் ட்ரிபிள் மடங்கா போட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயமா அப்படியே மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்ப்பாரு, கரெக்டா இருக்கா இல்லையா, உன் முடி சைஸ்ல இருந்து நீ இந்த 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 சீன் உனக்கு ஓகேவா, நீ சும்மா யோசிச்சு பார்த்தே இது இப்படி கூட பண்ணலாமே எப்படி கூட பண்ணலாமே என்ன ரொம்ப வந்து நேரடியா அப்படி மோட்டிவேட் பண்ணாம இப்படி எப்படி அப்படி அப்படி ஒரு மாதிரி சூப்பரா மோட்டிவேட் பண்ணுவாரு. So thank you so much. And இன்னைக்கு நான் இங்க வந்து நின்று பேசுறேன்னா அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய காரணம் வந்து நீங்க உங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களோ, நீங்க உழைச்சதால தான் இன்னைக்கு நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கிறேன். So thank you so much to give me this opportunity. And பொதுவாகவே பிரதர்ஸ்னா நிறைய சண்டைகள் வரும், வாக்குவாதம் வரும், எனக்கும் அவருக்குமே வரும். ஆனா பிரதர்ஸ் எப்பவுமே ஒவ்வொருத்தங்க மேல பயங்கரமா அன்பு வச்சிருப்பாங்க, அது வெளிப்படையா காட்ட மாட்டானுங்க. ஸோ இந்த மேடை எனக்கு கிடைச்சிருக்கிறதால I want to say something for the first time in my life. I love you brother.
இது நான் இது வரைக்கும் அவர்கிட்ட என்னைக்கா சொன்னதில்லை, ஃபர்ஸ்ட் டைம் இங்க சொல்றேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் கடைசியா மட்டும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அண்ணன் எனக்கு நிறைய விஷயங்கள் நான் அவர் பார்த்து கத்துருக்கிறேன். அண்ட் அவரோட ஜேர்னியை ஃபாலோ பண்ணி கத்துருக்கேன். அவர் எனக்கு பயங்கரமா பண்ண ஒரு அட்வைஸ், நான் என்னைக்குமே மைண்ட்ல வச்சுட்டு ஃபாலோ பண்ற ஒரு பிக்கெஸ்ட் அட்வைஸ் என்னன்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கும் கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, இது நீ தக்க வச்சுக்கணும். இது நீ தக்க வச்சுக்கணும்னா நீ ஒர்க் பண்ற ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாரையும் மதிக்கணும். உனக்கு அன்பு கொடுக்குற ஆடியன்ஸை நீ மதிக்கணும். நீ வந்து இந்த வாய்ப்பை என்னைக்கும் ஜஸ்ட் அப்படி எடுத்துடக்கூடாது. இந்த வாய்ப்புக்கு எவ்வளோ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ போட்டுக்கிட்டே இருக்கணும். You have to respect all your directors, producers and the audience. And இங்க அண்ணா இருக்கிறதால ஒரு சின்ன என்ட்ரி எனக்கு கிடைச்சிருச்சு. பட் இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கணும்னா எனக்கு வந்து ப்ரெஸ்ஸோட சப்போர்ட், மீடியாவோட சப்போர்ட், ஆடியன்ஸோட சப்போர்ட் அண்ட் வந்து தொடர்ந்து நான் நல்ல படங்கள் பண்ணிட்டே இருந்தா மட்டும்தான் என்னால் இங்க சர்வைவ் பண்ண முடியுன்றதை அவர் சொல்லி தான் எனக்கு, அவர் வந்து எனக்குள்ள அந்த விதையை இது பண்ணிட்டாரு. நீ என்ன நடந்தாலும் இந்த ஒரு விஷயத்த மட்டும் விட்டுறாதன்னு சொன்னாரு. And I'm so thankful that எனக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு இப்படி எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு அண்ணன் இருக்கிறாரு. எல்லாருக்கும் இப்படி ஒன்று இருக்குமான்னு தெரியல. இந்த மாதிரி வேற யாராவது அண்ணன் பண்ணியிருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. So thank you so much and thank you to all the guests, all the producers and directors who came here to support me and the film. Thank you so much. ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா sorry, but thank you, thank you so much. Please watch the film on July 11 and I'm waiting for your reviews. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் ஹாய். சென்னைக்கு வரும்போது திரும்பி வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவேன். And it's not just because of the lovely people I was fortunate to work with, it's also thanks to the press and media I've been meeting over the last 10 days. So thank you very, very much. It means a lot to me. உங்க அன்புக்கும் உங்க சப்போர்ட்டுக்கும் என் மன நிறைந்த நன்றி. <laughs> I definitely am going to take some time because I want to name quite a few of these lovely people that I got to work with, and I absolutely must express my gratitude. Thank you so much, Krishna sir. Thank you for finding your way to me. I don't know how you did it, but thank you for your patience more than anything else. I've been saying it too many times now, but I truly, truly mean it. I don't think I would have made it through this set without your patience. So thank you very much. To my producers, thank you very much for having faith in me, Vishnu sir especially, and Durai sir for bringing me on board this film, especially knowing that I don't know the language and you still have faith that I could pull this off. So thank you so much. To the whole direction team, Cyril, Sujita, and all the ADs, thank you so much for making it so easy on set. Mukesh, thank you for your story. Sharda, thank you for your words. Ruchi, thank you for the awesome wardrobe, which I might steal for myself. So thank you so much.
Harish sir, உங்க shots, உங்க frames வேற level. Thank you for making us look as awesome as we did. Pranav, thank you for making sure that we do look awesome on screen with your edits. So thank you very much. Sindhu ma'am, I think you worked harder than I did to make sure that I got my lines right. So thank you so much for your time and your efforts. I truly, truly appreciate that. To all the senior actors that I unfortunately didn't get to spend a lot of time with all of them, but to those who did share screen space with me, thank you for making it so easy for to be on set and to be acting in a language that I don't speak. And I hope that next time I'm here, I will speak a little more Tamil than I am right now. I'm JenMartin. Thank you so much for your music and thank you for making me a small part of that. If you watch the film, which you should on the 11th of July, OhoEnthanBaby in the theaters, you might hear my voice. So let me know when you do. Suddenly, when you come on stage, you've prepared a long speech and then you've forgotten everything that you have to say. So I'm pretty sure that I'm missing out on a lot of names. I definitely do want to thank my own team, Srushti, Sujata, Istiaq. Thank you so much for having my back all the time. My lovely co-actors, Nivashini, Nirmal, thank you for helping me find friendship on set. And of course, Rudra, I think you had to be the most patient with me because you had to share screen space with me the most, and I can only imagine how hard it must be to share screen space or react to someone who doesn't know what she's saying. So I'm so thankful to you. Thank you so much. All the best. This is only the beginning, and congratulations to you and welcome to the cinemas. And may we all keep celebrating our journey in the Tamil film industry together. And my நான் தமிழ் மக்களை, நான் உங்களை காதலிக்கிறேன். <laughs> Thank you so much. This means a lot to us. I hope that you go to the theaters and watch us in the theaters on the 11th of July. Thank you.
Thank you so much, ma'am. We know how good a singer you are. ஒரு சின்ன பாட்டு எங்களுக்காக பாட முடியுமா?
Hello. I actually was going to end it by saying எனக்கு தமிழ் தெரியாது, ஆனா எனக்கு நிறைய தமிழ் பாட்டு தெரியும். But I thought, let me not get ahead of myself <laughs> because I was very nervous about singing on stage. But you guys know what I'm going to sing, so please join me in when I sing the chorus, okay? இதுவரை நானும் தனிமையில் கிடந்தேன், முதல் முறை உன்னால் காதலை உணர்ந்தேன் கணவனே, காதல் கணவனே, எனக்கென பிறந்த தலைவனே, அழகனே, உலகின் அழகனே, உயிரெல்லாம் பகிரலாம், ஒன்றென மயங்கலாமோ. Your love. Thank you.
Thank you so much. Such a melting voice you've got.